பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு பேசுவதற்கு டாபிக்னு எதுவும் கிடையாது. edappadi palanisamy திருப்பதிக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்காரு. அவருடைய கன்னி ராசிக்கு வைகாசி மாத ராசி பலன் ஏதாவது பார்த்துருவோமா?
யாழ நோக்கம் வந்துருச்சா? இன்னொரு கல்யாணம் இல்லாமான்னு பார்க்குறத.
லட்டு தின்னுட்டு பல்லுல சிக்கினதெல்லாம் நோண்டிட்டு இருக்க மனுஷன்ட்ட போய் கிஸ்ஸான்னு ஒரு பாட்டு வந்திருக்குங்க.
ஜனசேனா
அதில் வந்து திருப்பதி தேவஸ்தான பக்தர்களுடைய மனதையெல்லாம் புண்படுத்தும் விதமாக.
அது எவ்வளோ ஆர்வமாக பார்த்தாரு அவரு.
சரி, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இன்றைக்கு என் கண்ணில் ரெண்டு ட்விட்டு பட்டுச்சு. வட இந்தியர்கள், அதாவது முதல்ல ஒரு செய்தி, சவுத் ஆப்பிரிக்காவுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ 32.9% உயர்ந்திருக்கிறது. அன்அஃபிஷியலாக அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ வந்து 50% தாண்டி விட்டது.
அதாவது 100ல் 50 பேர் வந்து சும்மா இருக்கேன்.
வேலை இல்லாமல் இருக்கிறார்கள்.
ம்
கம்பெனிகள் வந்து அங்கே 30% பிளாக் ஓனர்ஷிப் இருந்தால் தான் ஆப்ரேட் பண்ண முடியுங்கிற நிலைமை இருக்கிறது. 40% சீனியர் மேனேஜ்மெண்ட் போஸ்ட் எல்லாம் வந்து reserved for blacks. State mandated discrimination, அரசே டிஸ்கிரிமினேஷனில் தள்ளுது. யாரை? Against white.
ம்
Massive state mandated discrimination against white in all form of various reservations and restrictions. South Africa என்பது இந்தியா ஆன் ஸ்டெராய்ட்ஸ் ரிசர்வேஷன் விஷயத்தில்.
ம்
இந்தியாவுடைய ரிசர்வேஷனை ஸ்டெராய்டு போட்டுற லெவலுக்கு சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டு இருக்கு.
ம்
இது அழிவுக்கான அறிகுறி அப்படின்னு நம்மூர் EWS ஆசாமிகள்லாம் கதறத் தொடங்கி இருக்கிறார்கள். அதில் இன்னொருத்த ஒரு கேள்வி கேட்டிருக்கான், உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ரிசர்வேஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ம்
எந்த நாட்டிலாவது இதனால வந்து உருப்படியான விஷயம் நடந்திருக்கா? மீடியாக்கர் ரிசல்ட்ஸ் தான் வந்து கிடைக்குது, அதுக்கப்புறம் டிசாஸ்டரில் கொண்டு போய் அந்த நாடுகளை தள்ளுகிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
எங்கே தள்ளுச்சான்? எங்கடா தள்ளுச்சு?
இந்த சுமந்த் ராமன் இருக்கான்ல, இந்த சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமில் ரிசர்வேஷன் போட்டதுலேருந்து அவன் கதறல் தாங்க முடியாது.
ம்
நான் அன்னைக்கே சொன்ன ரிசர்வேஷன் பண்ணாதீங்க, டீம் நாசமாக போயிடும்.
ஆமாம்,
அது டெம்பா பவுமான்னு ஒருத்தன் இருக்கான், அவனை பார்த்தா வந்து சுமந்த் ராமனுக்கு அந்த வத்த நெருப்பு பற்ற வச்ச மாதிரி எரியும். இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா ஐசிசி ரேங்கிங்கில், பேட்டிங் ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா டாப் 5ல இருக்கான்.
டாப்பில் இருக்கான்.
இது வந்து அவர்களுடைய வழக்கமான சவுத் ஆப்பிரிக்காவை பார்த்து பார்த்து இதுதான் இங்கே நடக்கும், இதுதான் இங்கே நடக்கும் அப்படின்னு கதறுவார்கள்னு வைங்களேன். இன்னொரு கேள்வி இதே ட்விட்டரில் கேட்டிருக்காங்க, எப்படி தமிழ்நாடு மட்டும் இவ்வளவு வேகமாக வளர்கிறது?
ம்
What is their special sauce? என்ன சரக்குடா அடிக்கிறீங்க, உங்க அடி மட்டும் தினுசா இருக்கே, அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறாங்க.
ம்
இந்த இரண்டுக்கும் ஒரே பதில் தான் இருக்கு. அதாவது ரிசர்வேஷன் என்பது ஒரு தனி மனிதனுடைய பார்வையில் அது ஒரு உரிமை, சமூகத்துடைய பார்வையில் எந்த தரப்பும் விலக்கி வைக்கப்படாத பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு நடைமுறை. ஒரு உதாரணத்துக்கு ஆர்மி எடுத்துக்குவோம். அதாவது இந்தியாவிலேயே ஆர்மி என்பது சாதிகளுக்கான ரெஜிமெண்ட்டாக தான் இருக்கு.
இருக்குது.
நீங்கள் பிரிட்டிஷ் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா first Brahmins, second Brahmins, third Brahmins, அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ தேர்டு பிராமின்னா என்னன்னா கவுர் பிராமணர்களையும் கன்னியகுப்ஜா பிராமின்களையும் சேர்த்த ஒரு படைப்பிரிவு.
படைப்பிரிவு.
Jat infantry, Rajput light, Ludhiana Sikhs, Dogras, Gurkha rifles, இப்போ மாப்ளா ரைஃபிள்ஸ், இதெல்லாம் வேற எதுவும் இல்லை.
ம்
அவங்களையெல்லாம் கலந்து கட்டி ஆர்மியாக்க முடியாது.
தனியாக தான் இருக்க முடியும்.
ஒவ்வொரு ஜாதியையும் ஒவ்வொரு பிரிவுகளையும் தனித்தனியா தொகுத்து வச்சுதான் ஒரு ஆர்மியாகவே இங்க
ராஜ்புத் ரெஜிமெண்ட்டு.
இன்றைக்கும் வந்து அது தொகுக்கப்பட்டிருந்தாலும் கூட சாதிய தொகுப்புகளின் சுவடு வந்து இன்றைய இந்திய ஆர்மியில உண்டு.
ம்.
மதராஸ் ரெஜிமெண்ட் மாதிரி கூட்டா இருக்கிறது எல்லாம் இருக்காது.
எல்லாம் கலந்த இல்லை இல்லை.
இப்ப இந்தியா பிரிட்டிஷாரிடமிருந்து போரின்றி அகிம்சை முறையில் 1947 சுதந்திரத்தை பெறுகிறது என்றால், இந்தியா அளவுக்கு மனித வளம் பொருளாதார வளம் இல்லாத ஆப்கானிஸ்தான் எப்ப சுதந்திரத்தை அடைஞ்சது தெரியும்? ஆப்கானிஸ்தானுக்கு இப்படி ஆக்கிரமிப்பே கிடையாது. அதாவது 1919 அவங்க கொண்டாடுற சுதந்திர தினம், அங்க முதலாம் ஆப்கன் போர், இரண்டாம் ஆப்கன் போர், மூன்றாம் ஆப்கன் போர்னு 3 தடவை நடந்து அதில் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் அதை இதற்கு மேல் மெயின்டைன் பண்ண முடியாது, அங்க இருக்கக்கூடிய ட்ரைபுகளோட சண்டை போட முடியல அப்படின்னு அவங்க ஓடுனது தான் வரலாறு.
சுதந்திரம். ம். ம்.
19லயே அவங்க சுதந்திர நாடா தங்களை அறிவிச்சுக்கிட்டாங்க.
அறிவிச்சிட்டாங்க.
இப்போ இது எப்படி நடக்குது? இந்தியா அளவுக்கு இப்போ பெரிய படைபலமெல்லாம் இல்லாத ஆப்கானிஸ்தான் நமக்கு 30 வருடங்களுக்கு முன்பு அதை எப்படி சாதிக்குது?
ம்.
ஏன்னா இங்கே சாதி கிடையாது, இந்த கூத்தெல்லாம் அங்கே கிடையாது.
கிடையாது.
பிரிட்டிஷ் பேரரசுடைய ஒரு முக்கியமான அங்கமா இந்தியா கருதப்படுது. அதனுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு அன்றைக்கு முக்கியம். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஆப்கானிஸ்தான்ங்கிறது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி பிளேஸ் அப்படிங்கிறதுனால கிழக்கிந்திய கம்பெனி அப்பெல்லாம் பிரிட்டிஷ் சார்பு அமீர் ஒருவரை அங்கே தலைவராக அரியணையில் உட்காருவதை வந்து அவங்க உறுதிப்படுத்துவதற்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. 1837 ஒரு படையை கூட்டிட்டு போய் அது ஒன்றும் பண்ண முடியல. அடி வாங்குறது அதாவது கூட்டிட்டு கூட போயிடலாங்க, இவர்கள்கிட்ட மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் கூட இருக்கும், ஆனால் அதை மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்.
எத்தனை வருடம் அதை பாதுகாப்பது அப்படிங்கிறதுக்கு அங்கே விடையே இல்லை. நீங்கள் போய் ஜெயிச்சுட்டு திரும்பி வந்தீங்கன்னா அடுத்த 4 ட்ரைப் கும்பல் வந்து சாத்தி விட்டு அடிச்சு கோட்டையை விட்டு விரட்டி விட்டுரும். 37 நடந்தது. ரெண்டாவதா வந்து காபூலில் ஒரு பிரிட்டிஷ் காப்பாளரை நியமிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி அதுவும் அடி வாங்குச்சு. 81 30 அங்கிருந்து 50 வருஷம் கழிச்சு கடைசியாக 1919 இதுக்கு மேலே முடியாதுடா, ராவல்பிண்டி ஒப்பந்தம், அதோட முடிச்சுட்டு ஆப்கானிஸ்தானை கை கழுவிட்டு போயிட்டானுங்க.
இறுதி போர். ஆமாம் ஆமாம். கை கழுவிட்டு
இது ஆப்கானிஸ்தானுடைய வரலாறு. இந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்ததுக்கு பிறகுதான் இங்க இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கும் அதற்கு பிறகு வங்காளத்தில் இருந்த ஆர்மிக்கும் சிப்பாய் கழகம்லாம் வச்சு இவங்களை முடிக்க முடியும், இவங்களை அடிக்க முடியுங்கிற தைரியமே ஆப்கன் போர்கள் மூலமா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேருக்கு வந்துச்சு. காரணம் என்னன்னா, அங்கு சாதியின் பெயரால பெரும்பான்மையினரை ஆர்மியில, குறைந்தபட்சம் ஆர்மியிலிருந்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு நடைமுறை என்பது கிடையாது. அதாவது எல்லாமே ட்ரைப்ஸ், ஒரு பிரச்சனைனா மொத்த பேரும் சேர்ந்து வந்து தான் அடிப்பாங்க.
தாக்குவாங்க.
இங்கே பழந்தமிழர் நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வன்னியர் படை, கைக்கோளர் படை, கள்ளர் படை, மறவர் படை, அதுக்கு பின்னாடி நாயக்கர் படைன்னு இருக்கும். இன்றைக்கும் தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை எடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெரிய கம்யூனிட்டின்னு ஆதி திராவிடர்களை, பறையர்களை சொல்றோம். இவர்களுக்கு எங்க படை இருந்துச்சு? இவ்வளவு பெரிய
ஏன்னா அந்த ஒதுக்கல் முறையில் இவங்க ஒதுக்கப்படுறாங்க அவங்கள.
இதனுடைய பொருள் என்னன்னா, ஒட்டுமொத்த மக்கள் வளத்தில் மிக அத்தியாவசியமாக அன்றைய காலத்தில் தேவைப்பட்ட ஆர்மிக்கு கூட, இராணுவத்துக்கு கூட அனைவருக்கும் இடமில்லைங்கிறது தான் இந்திய சமூகத்துடைய சிக்கல்.
ம்.
இதுதான் இவ்வளவு பெரிய இந்தியாவை அந்நியர்கள் வந்து வெல்லக்கூடிய சூட்சுமம். பிரிட்டிஷ் எல்லாம் வந்ததற்கு பிறகும் கூட மாசத்துக்கு 7 ரூபா சம்பளம், ஆள் போர்ல செத்து போயிட்டான்னா காணி நிலம், இதுதான் நடைமுறையா இருந்துச்சு. அப்போ ஒவ்வொரு சாதியிலையும் பண்ணையார்கள் இருப்பாங்க, ஆதிக்க சாதிகள். அந்த பண்ணையார்களுக்கு நிலம் வந்ததுக்கு பல கதைகள் உண்டு. ஆனா அந்த சாதியில் பண்ணையாராக இல்லாதவர்களுக்கு நிலம் வந்ததெல்லாம் எப்படின்னா, இப்படி போருக்கு போய் அதன் மூலமாக நிலம் வாங்கியது. இதன் மூலமாக தான் ஆதிக்க சாதிகள் முழுவதுக்கும் பெரும்பான்மையாக நிலம் வந்து சேர்ந்த கதை.
ம். கதை
தமிழ்நாடு ஏன் தனித்து தெரிகிறது அப்படின்னா, இங்கு 69% என்கிற அடிப்படையில் கிட்டத்தட்ட வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை அப்படி சொல்லாமலேயே சாதித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்க நிலவுது. அந்த மாடல் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனாலதான் சாதிய சமூகமான இந்தியாவில் தமிழ்நாடு மட்டுமாவது தனித்து தெரிவதற்கான ரீசன்.
வெற்றிகரமாக இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுறாங்க. அதான் ஒரு முக்கியம்.
ஏன்னா இங்க சுற்றுலாவோ இயற்கை வளமோ இந்தியாவில் வேறெந்த மாநிலத்தும் இல்லாத பொக்கிஷங்கள் தமிழ்நாட்டில் இருக்கான அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப இதுவும் பீகாரும் சுதந்திரத்தின் போது ஒரே நிலைமையில இருந்து இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கோம்னா, இங்க ஜனநாயக நாட்டில் என்னென்னலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதான் அந்த வெற்றிக்கான பேசிக்கான காரணம்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு வணிக தலைநகராக மும்பை இருக்கு. அதனால பல்வேறு தொழில் நிறுவனங்கள், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில் நிறுவனங்கள், பெருநிறுவனங்கள் கூட அங்க தலைமையகத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி இல்லாட்டினா முதலிடத்துல இருக்கும்
தமிழ்நாடு. ஆமாம், இந்தியாவுக்கு வரி தரக்கூடிய மாநிலங்களில் முதல் இடத்துல தமிழ்நாடு இல்லாமல் போவதற்கான காரணமே என்னென்னா, மிக முக்கியமான வர்த்தக நிறுவனங்கள் பூராமே தலைமையகத்தை வந்து அங்கே இந்தியாவின் வர்த்தக தலைநகரத்தில் வச்சுருக்கனால தான்.
சரி, இந்த ரிசர்வேஷன் எப்படியாவது ஒர்க் ஆகுமா, ஏன் தேவை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை பார்ப்போம்.
ம்.
ஒரு 100 பேர் ஒரு உதாரணத்துக்கு நாம எடுத்துக்குவோம். 100 பேர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 50% பேர் அபவ் ஆவரேஜ் இருப்பாங்க, 50% பேர் பிலோ ஆவரேஜ். ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சீங்கன்னா இந்த கோட்டுக்கு மேல இருப்பவர்கள் அபவ் ஆவரேஜ், இந்த கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள் பிலோ ஆவரேஜும். இந்த கணக்கில் அடிப்படையில் ஒரு 68.2% பேர் நார்மல் அப்படிங்கிற வகைப்பாட்டுக்குள்ள வருவாங்க. 13% பேர் வந்து பிலோ நார்மல், ஆனால் அப்நார்மல் கிடையாது.
ம்.
இதே மாதிரி இன்னொரு 13.6% பேர் அபவ் நார்மல், 2.2% பேர் அப்நார்மலி லோ அல்லது அப்நார்மலி ஹை.
ம்.
இதுல 2.2 2.2 இப்படிதான் இதை வந்து பிரிச்சு எடுப்போம். இதை வேறு வார்த்தைகள்ல சொல்லணும்னா 85க்கு 15ங்கிறதான் கான்செப்ட். 85 பேர் வந்து நார்மல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 15% பேர் வந்து எக்ஸப்ஷன்ஸ், ஜீனியஸ், சிறப்பானவர்கள் அப்படின்னு ஒரு எந்த ஒரு சாம்பிள் எடுத்தீங்கனாலும் 85-15 இதை பிரிச்சு எடுக்க முடியும்.
ம்
புத்தி கூர்மைங்கிறோம்ல, ஐக்யூ, அதில் எடுத்தீங்கன்னா 140க்கு மேலே இருந்தால் ஜீனியஸ் அல்லது நியர் ஜீனியஸ் அப்படிங்கிறாங்க. 120 to 140னா very superior intelligence, 110 to 20னா superior intelligence. இப்படியே போட்டிங்கன்னா நார்மல், டல்னஸ், பார்டர் லைனுன்னு கீழே வரைக்கும் இருக்கும். இந்த இன்டெலிஜென்ஸுடைய டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து டயக்ராம் மாதிரி போட்டீங்கனாலும் இந்த சின்ன சதவீதம் 15%ங்கிறது மிக முக்கியமானதாக வந்து நிற்கும்.
ம்
இது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களுக்கும் இதுதான் சூத்திரம்.
சூத்திரம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 10 லட்சம் குழந்தைகள் ஒரு வருடத்துக்கு பிறக்கின்றன என்று வைத்துக்கொண்டால் 1.5 லட்சம் குழந்தைங்க நார்மல் ரேஞ்ச் ஆஃப் ஹைட்லையும் 1.5 லட்சம் குழந்தைங்க நார்மல் ரேஞ்ச் ஆஃப் வெயிட்லையும் வைப்பாங்க. 22,500 வந்து ரெண்டுலையுமே normal range of height as well as வெயிட்ல இருப்பாங்க.
wait.
இதையே இன்டெலிஜென்ஸுக்கு போட்டீங்கனாலும் வரும். 1.5 லட்சம் பேர் வந்து சுப்பீரியர் டேலண்ட்டு, 25,000 பேர் வெரி சுப்பீரியரு, 1349 பேர் நியர் ஜீனியஸ் அப்படின்னு வந்து நிற்கும். இது எதனால் நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் பெரும்பாலான போர்களில் தோற்கிறோம்? எப்படி வந்து அந்நியர்கள் ஊடுருவல் இங்கு சாத்தியமாகிறது? ஏன் நாம் புதிய கண்டுபிடிப்புகள் செய்வதில்லை அப்படிங்கிறது அத்தனைக்கான காரணமும் இதுக்குள்ள வந்துடும். நீங்க ஒரு போரையே உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா இரண்டு நாடுகள் இரண்டுமே 5 கோடி 5 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடுகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர்கள் போருக்கு செல்கிறார்கள் என்றால் இந்த ஒவ்வொரு ஆர்மியிலையும் 5 கோடி பேர் மக்கள் வாழக்கூடிய இந்த நாடுகளில் ஒவ்வொரு ஆர்மியிலையும் 5-5 லட்சம் பேர் படை வீரர்கள் இருக்கிறார்கள். இந்த படை வீரர்கள் 20லிருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்கள், 10 வருட இடைவெளி வச்சுக்குவோம்.
ம்
இந்த 5 லட்சம் பேர்ல 10,000 பேர் ஸ்னைப்பர், துப்பாக்கி சுடுவதில் வல்லவர்களாக தேவைப்படுகிறார்கள், இருக்கிறார்கள்னு வச்சுக்குவோம். ஒரு வருடத்துக்கு 1.5 லட்சம் அபவ் ஆவரேஜ் சுப்பீரியர் வருது, குழந்தைங்க வருது. 22,750 வெரி சுப்பீரியர் வருது, 1350 ஜீனியஸ் வருது. இதானே நம்ம முன்ன போட்ட கணக்கு.
கணக்கு.
இதை 10 வருஷத்துக்கு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 13,500 ஜீனியஸ் மார்க்ஸ்மேன் ஸ்னைப்பர்கள் வந்து உங்க சொசைட்டிக்குள்ள இருக்கணும்.
ம் இருக்கணும்.
அவங்கள நீங்க தேர்ந்தெடுக்கிறது தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாய்ப்பு. யார் வேண்டுமானாலும் இந்த நாட்டுடைய படைப்பிரிவில் ஸ்னைப்பர் ஆகலாம் அப்படின்னு ஒரு நாடு கண்ட்ரி ஏ இருக்குன்னா இவங்களுக்கு 13,500 மார்க்ஸ்மேன் அந்த சமூகத்தில் இருப்பாங்க.
ம்
இவங்களிலிருந்து இப்போ 80% பேர் வந்து இந்த வேலைக்கு டர்ன் அவுட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இந்த 10,800ல இருந்து 10,000 பேர்த்த நீங்க செலக்ட் பண்ணி மிகச்சிறப்பான ஸ்னைப்பர்கள் அப்படின்னு நீங்க உங்க படைப்பிரிவில்
ம் 13,000லேருந்து 10,000 பேர் செலக்ட் பண்ணணும்.
சேர்த்து நீங்க எடுத்து உங்க கண்ட்ரியில சேர்த்து உங்க ஆர்மியில சேர்த்து வச்சுக்கிறீங்க. இதுல வந்து கண்ட்ரி பி, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டை எடுத்துக்கோங்க. இங்க கேஸ்ட் இருக்கு. இந்த கேஸ்ட்ல ஒரு கம்யூனிட்டி அல்லது ஒரு சில உயர் சாதிகள்லாம் சேர்ந்தாலே 20% பேர் தான் இருக்காங்க.
ம்
இந்த 20% தான் போரிடுவதற்கெல்லாம் வாய்ப்பு, துப்பாக்கி தொடுவதற்கே நாங்கள் விடுவோம். அது என்ன விதமான ஃபில்டரை போட்டாவது மீதி அத்தனை பேர்த்தையும் நாங்கள் கழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்ககிட்டையும் 13,500 ஜீனியஸ் இருந்தாலும் நீங்கள் 10,800 பேரை துப்பாக்கியை தொடவே விட மாட்டீங்க.
ம். விட மாட்டீங்க,
வெறும் 2,700 பேருக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த கணக்கின் அடிப்படையில் உள்ள இந்த பணியிடத்துக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான சிஸ்டத்தையே நீங்கள் வச்சிருக்கீங்க. இங்கிருந்து 80% பேர் இதே மாதிரி இந்த வேலைக்கு வந்தாலும் கூட உங்களுக்கு 2,160 பேர் தான் ஜீனியஸ் கேட்டகரியில் கிடைக்கும்.
கிடைக்கப்பாங்க.
மீதி இருக்கக்கூடியதை யாரை வச்சு நீங்கள் நிரப்புவீங்கன்னா மெரிட் இல்லாதவர்களை, இதே கம்யூனிட்டிகளுக்குள்ள அவ்வளவு புத்திசாலித்தனம் இல்லாதவர்களை வச்சு நீங்கள் நிரப்புவீங்க.
ம்.
இரண்டு நாடுகளிலும் 5-5 கோடி பேர் மக்கள், இரண்டு ஆர்மியிலும் ஒரே தொகையிலான வீரர்கள். ஆனால் உங்களிடம் 2160 ஜீனியஸ் ஒரு வேலைக்கு ஸ்னைப்பர் வரான், அவங்கிட்ட 10,000 பேர் வர்றான்னா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் போர் பண்ணாங்கன்னா அந்த போருடைய ரிசல்ட்டு என்னவாகும்?
ம். ம். ம்.
இது வந்து ஆர்மியை வைத்து சொல்லக்கூடிய ஒரு உதாரணம்.
என்ன இந்த பக்கம் 2300 பேரும் மீசையை முறுக்கி நாங்கள் ஸ்னைப்பர்ரா, ஸ்னைப்பர் ஜாதிடா நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இதை நீங்க ஒலிம்பிக்கிலிருந்து சொல்லிக்குவாங்க, அங்க போனா வந்து இதுதான் நடக்குது.
அனுப்பி விட்டுருவாங்க.
இதை நீங்க வந்து எல்லா விதமான விளையாட்டுகளிலும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சாதனைகள் புரிவதிலும் எதுல வேணாலும் நீங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேர் கிரிக்கெட்லலாம் கேட்பாங்க, இத்தனை கோடி பேர் இருக்கிறான் அந்த கப் அடிக்க முடியலையா அப்படின்னு. ஏன்டா அடிக்க முடியலைன்னா இதுதான் அதனுடைய காரணம்.
இல்லை, தங்கம் ஏன் கிடைக்க மாட்டேங்குது? நம்ம ஏற்கனவே பேசணுமே 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் மெடல் கிடைக்க மாட்டேங்குது, தங்கம் கிடைக்க மாட்டேங்குது, இந்தியாவுக்கு ஏன் தங்கம் வந்து சேர மாட்டேங்குது? 140 கோடி ஜனத்தொகை கொண்ட நாட்டில் ஏன் வந்து தங்கம் சேர மாட்டேங்குது? ஏன் வெள்ளி வெற்றி பெற மாட்டுறாங்க? ஏன் உடல் வலு உள்ளவர்கள் வரமாட்டுறாங்க? அப்படிங்கிறதுக்கான ஒரு கோட்பாட்டையும் நம்ம பேசியாச்சு.
ஒரு சமூகமாக வளர்ச்சி அடைவதற்கே கேஸ்ட் என்பது எவ்வளவு பெரிய தடையாக இருக்கிறது.
ம்.
ஜீனியஸ்களை, பொட்டன்ஷியல் உள்ள ஆட்களை எப்படி கோட்டைக்கு வெளியேயே அது தடுத்து நிறுத்துகிறது, போட்டிக்கே அவர்கள் வராமல் தடுக்கிறதுங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ வாய்ப்பு என்பது என்ன? ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அப்பர் காஸ்ட்ல இருந்து வர்றான்னா அவனுக்கு நிச்சயமாக லோயர் காஸ்ட்ல இருந்து வரக்கூடிய ஒருவனை விட ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக கிடைக்கும். அப்பர் எக்கனாமிக் ஸ்டேட்டாலிருந்து வர்றவனுக்கு லோயர் எக்கனாமிக் ஸ்டேட்டாலிருந்து வரவனை விட அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். நகரத்திலிருந்து வருபவனுக்கு கிராமத்திலிருந்து வருபவனை விட அதிக வாய்ப்புகள் கிடைக்கும்.
அதிக வாய்ப்புகள்.
இப்படித்தான் ஒவ்வொன்றுலையும் நடக்குது. அப்ப இதுல எதற்காக கேஸ்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம்? ரிசர்வேஷனுக்கு இவர்கள் காஸ்டை மட்டும் எடுப்பது ஏன், மற்றதையெல்லாம் கொடுங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்.
இந்த கேள்வியே அடிப்படையில தவறானது.
தவறு
ஏன்னா இந்த கேள்வி எழுவதற்கான காரணமே சாதி இருக்கிறது அப்படிங்கிறதால தான்.
என்பதனால தான்.
இந்தியாவில் institute quota, single girl child quota, ex serviceman quota, armed ஃபோர்ஸஸ்ல இறந்து போனவங்க அவர்களுக்கான கோட்டா, டெரரிஸ்ட் விக்டிம்கான கோட்டா, இப்படி ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிக்கு, பிசிக்கலி ஹேண்டிகேப்டுக்கு, இப்படி விடோஸு, நான் என்ஆர்ஐக்கு எல்லா ஒரு 10-20 விதமான கோட்டாக்கள் இந்தியாவில் இருக்கின்றன. நீங்கள் எந்த வாட்ஸ்அப் ஃபார்வேர்ட்லையாவது இந்த கோட்டாக்களை எல்லாம் ஒழிக்க வேண்டும்னு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபார்வேர்டு அனுப்பி பார்த்துருப்பீங்களா?
ம்.
இவர்கள் அனுப்புவது அத்தனையும் சாதி ரீதியான இடஒதுக்கீட்டை மட்டுமே எதிர்ப்பார்கள். அதன் மூலம் மட்டும்தான் நாடு நாசமா போயிடுச்சுன்னு சொல்லுவாங்களே. இத்தனை ரிசர்வேஷன் இருக்கேடா, இந்த ரிசர்வேஷன்லாம் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்டா அதுல இவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருப்பதில்லை.
ஏழைகளுக்கு ஏதோ இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்கிறோம், கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. கடைசியில்
எய்ம்ஸ்ல 33% இன்ஸ்டிடியூட் கோட்டா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய கோட்டாவிலேயே அதிக பர்சன்டேஜ் இதுதான், 33%.
ம்
இது கோர்ட்ல பல தடவை காரி துப்பியிருக்காங்க, ஆனாலும் அது இருந்து கொண்டுதான் இருக்கு. ஏனென்றால் சாதி ரீதியாகத்தான் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பது ஏன் தேவை என்றால், சாதி மட்டும்தான் இந்தியாவில் மாற்ற முடியாத ஒன்று. அதைத்தான் சமஸ்கிருதத்தில் அவங்க சனாதனம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமாம்.
காலகாலமாக இருக்கிறது. இதை என்ன பண்ணினாலும் நீ மாற்ற முடியாது.
ம்
ஊர் கிராமத்தில் இருக்கவன் நகரத்துக்கு வந்துடலாம், ஏழை பணக்காரனாயிரலாம், என்னவா வேணாலும் மாறலாம்.
கிறிஸ்டினா மாறலாம், பாயா மாறலாம், கேலா மாறலாம், என்னவா மாறினாலும் சரி.
ஆனால் உங்களால் மாற்ற முடியாத ஒன்று இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது சாதி. அப்ப அதன் மூலமாகத்தான் நாங்கள் வந்து ரிசர்வேஷன் கேட்கிறோம்.
ம்
அது கொடுப்பது தான் நியாயங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக். அப்ப ஏழைகளுக்கு என்ன செய்வது? ஏழைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடு. கண்ணு தெரியாதவர்கள் இருக்கிறார்கள், காது கேட்காதவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா பெரும்பாலானவர்கள் நார்மலாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில பேருக்கு விஷன் ப்ராப்ளம் இருக்கு, சில பேருக்கு ஹியரிங் ப்ராப்ளம் இருக்கு, சில பேர்த்துக்கு ரெண்டு ப்ராப்ளமும் சேர்ந்து இருக்குன்னா இவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒன்னே நீ கொடுக்க முடியாது.
ம்
யாருக்கு எது பிரச்சனையோ அந்த விஷயத்துல நீங்க வந்து ரெமெடி ஏற்படுத்தி தரணும். அப்போ இவர்களுக்கு புவரா இருக்காங்க, இவங்க ஏழ்மை தான் இவர்களுடைய பிரச்சனை என்றால் ஏழ்மையாக இருப்பவர்களுக்கு பண உதவியை அரசாங்கம் செய்ய வேண்டும்.
ம்
Socially forward, economically forward, economically backward, socially forward, எக்கனாமிக்கலியும் பேக்வேர்டு, சோசியலியும் பேக்வேர்டுன்னு இப்படி நான்கு விதமாக இதை பிரித்து வச்சுட்டீங்கன்னா சமூக அளவிலும் பின்தங்கி பொருளாதார அளவிலும் பின்தங்கியவனுக்கு நீங்க ரெண்டையும் கொடுக்கணும்.
ம் ம்
சமூக அளவில் மட்டும் பின்தங்கி இருக்கான்னா அவனுக்கு கோட்டாவை மட்டும் கொடுக்கணும். பொருளாதாரத்தில் மட்டும் பின்தங்கி இருக்கான்னா அவனுக்கு ஸ்காலர்ஷிப்பை மட்டும் கொடுக்கணும். ரெண்டுலையுமே முன்னேறியவனா அவனுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது.
ம்
இவ்வளவுதான் சிம்பிளான இதில் இருக்கக்கூடிய லாஜிக். இதை ஒருவன் மறுக்கிறான், ஒரு மனம் மறுக்கிறது என்றால் அவர்களுக்கு இங்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ உடையக்கூடாது, அவன் முன்னேறி வரக்கூடாது.
ம் ம்
இந்த உதாரணத்துல இருந்து அவனுக்கு கண்ணு சரியாகக்கூடாது, அவனுக்கு காது சரியா கேட்கக்கூடாது, அவன் இப்படியே இருந்தாதான் எனக்கு சொகுசு கிடைக்குங்கிற மனம் மட்டும்தான் இதை ஒழிக்கணும்னு அந்த மனம் அவன் முயற்சி செய்வான்.
ம்
அப்ப எத்தனை காலத்துக்கு இதை கொடுப்பீர்கள் என்றால் இந்த கேள்வியே எழாத அளவுக்கு, எங்களுக்கே அது தேவையில்லாத அளவுக்கு ஒரு நாள் வந்துச்சுன்னா அப்ப அதை பத்தி 2000 வருடமா நீங்க பண்ணிட்டீங்க, 2000 2500 வருடமா.
வந்துச்சுன்னா கொடுக்கலாம். அதான்.
இப்பதான் 50 வருஷமா இதுக்கான வழியை தேடி இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கோம். இப்பதான் உங்க மூளைக்கே என்ன தோணி இருக்குதுன்னா தமிழ்நாட்டு மட்டும் துண்டா தெரியுதுரா அப்படின்னு தெரியுது.
ம்
இது தமிழ்நாட்டுக்கு தெரியறது எங்களுக்கே மனநிறைவு அளிச்சு அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் இது நடந்து
ம் ம் அந்த அமிர்த காலம் உண்மையாலுமே வந்து
உண்மையிலேயே வந்துருச்சுன்னா அப்புறம் ரிசர்வேஷன் எதுக்குன்னு யாருமே கேட்க மாட்டாங்க.
ம்
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.